நமது அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் பொருளாளர் அவருக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்கப்படுகிறது. பொன்னாடி எடுத்துருங்க. பொன்னாடி
செயலாளர் ஐயா அவர்களுக்கு
அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் செயலாளர் வாமுரா ரவி, கவிஞர் வாமுரா ரவி அவர்களுக்கு நமது பொறியாளர் அவருடைய நண்பர் பொன்னாடை போத்தி சிறப்பு செய்வார். மிக குறுகிய காலத்தில் இந்த ஒரு வாரம் நாங்கள் வந்து இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தில் சென்ற வாரத்தில் ஒரு நிகழ்வு சேலம் மாவட்ட முத்தமிழ்ச்சல் பண்ணிட்டு ஒரே வாரத்தில் இந்த நிகழ்ச்சி ரெடி பண்ணோம். அதை பண்ணுற ஃபஸ்ட்டு நாள்லேயே வந்து இவங்க புதுசாக இப்போ ஜாயின் பண்ணியிருக்காங்க. யூனிக் அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஜாயின் பண்ணி ஒரே வாரத்தில் நாங்கள் என்ன நினச்சனோ அத்தனையும் ஃபோன் பண்ணி தொலைபேசி வழியாக ஒவ்வொருத்தருக்கும் இந்த சர்டிஃபிகேட்டில் பேர் எல்லாத்தையும் கரெக்டாக அமைச்சு மிக சிறப்பாக பணியை துவங்கியிருக்காங்க. இவங்களும் இந்த இயக்கத்தில் தொடர்ந்து நல்லா பயணிக்கணும்னு சொல்லி வேண்டி அவர்களுக்கு நம்ம அகில இந்திய தமிழ்ச்சங்கம் சார்பாகவும் யூனிக் அகாடமி அறக்கட்டளை சார்பாகவும் வாழ்த்து தெரிவித்து முன்னாடி வழங்கி மகிழ்கின்றோம்.
தொடர்ந்து நம்முடைய அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் மேலாளர் பழனிவேலு ஐயா அவர்களுக்கு நம்முடைய அகில இந்திய தமிழ்ச்சங்கம் சிறப்பு செய்கிறது.
நாங்கள் சென்ற நிகழ்வு 108 மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியவர்கள், ஆதரவற்ற முதியவர்களுக்கு நாங்கள் விழா வச்சிருந்தோம். அதுக்கு முன்னாடி தாரமங்கத்தில் 133 மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் நிகழ்வு அகில இந்திய தமிழ்ச்சங்கம் மற்றும் அன்பொழி மன்றம் இணைந்து நடத்தினோம். அதில் வந்து அவர் எனக்கு ரொம்ப ஈர்க்கப்பட்டு இந்த இதில் வந்து அவர் உறுப்பினர் ஆயிருக்காரு. உறுப்பினர் மட்டும் இல்லை, எல்லா விதத்திலும் பின்புலமாக இருந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஐயா அவர்களுக்கு நன்றியை கூறுகிறோம். வாழ்த்து பொன்னடை போய்த்து வாழ்த்து தெரிவிக்கிறோம்.
தொடர்ந்து நம்முடைய சேலம் மாவட்டத்தில் முக்கிய சமூக பணியாகவும் நம்முடைய வாழ்நாள் பணியாகவும் நம்முடைய அகில இந்திய தமிழ்ச்சங்கத்திற்கு தொடர்ந்து எப்போதும் பல ஆலோசனைகளையும் ஏழை எளிய மாணவர்களுக்கு நல்ல வழிகாட்டிலும் காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய அக்ரி பழனிசாமி ஐயா அவர்களுக்கு நம்முடைய அகில இந்திய தமிழ்ச்சங்கம் பெருமை செய்கிறது. நம்முடைய சிறப்பு திருக்கரங்களால் போற்றி ஐயாவை வணங்குவதில் நம்முடைய அகில இந்திய தமிழ்ச்சங்கம் பெருமை கொள்கிறது. இனி வரும் என் வாழ்நாள் முழுக்க தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் சேவை செய்வதே என்னுடைய இலக்கு என்ற ஒரு நல்லோரை வாழ்த்துவதில் அகில இந்திய தமிழ்ச்சங்கம் பெருமை கொள்கிறது.